பனை ஓலை கொழுக்கட்டை செய்யலாமா? அதுக்கு 1 கிலோ பச்சரிசியை 2 மணி நேரம் விட்டு ஊற வச்சு வடிய வச்சுருக்கேன். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிடுங்க. இதில் ஒரு 6 ஏலக்காய் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் சுக்கு பொடி. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசி போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிடுங்க. தேங்காவை போட்டு வறுத்துக்கலாம். தேங்காயை வறுத்தாச்சு. நம்ம சலிச்சு வச்ச மாவையும் கொஞ்சம் வறுத்து செய்யுங்க. அப்போ டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் வறுத்து செஞ்சால் சாஃப்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதனால ஒரு 5 நிமிஷம் வறுத்துக்கலாம். 5 நிமிஷம் மாவு வறுத்தாச்சு. இது கூட வறுத்து வச்ச பாசி பருப்பு அளவு சர்க்கரை சேர்த்துக்கிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து மாவை கெட்டியாக பிசைஞ்சுக்கிடலாம். பனை ஓலை ஊர்லேருந்து எங்களுக்கு சொந்தக்காரங்க எங்களுக்கு கொடுத்தாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் பனை ஓலை. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக நம்ம கொழுக்கட்டை வைக்கிற மாதிரி கட் பண்ணிக்கலாம். மாவை கொஞ்சம் தண்ணி தெளித்து இந்த பதத்துக்கு பிசைஞ்சுக்கிடுங்க, சப்பாத்தி பதத்துக்கு. இந்த ஓலையை நான் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். ஒரு ஓலையை எடுத்துக்கிடுங்க. சின்னதாக இந்த மாதிரி சைடில் கொஞ்சமாக இழுத்து விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வைக்கணும். வச்சுட்டு இதை அப்படியே பண்ணிவிட்டு ஒரு ஓலையை வச்சு கவர் பண்ணிக்கிடணும். நல்லா கவர் பண்ணிக்கலாம். இப்படி கவர் பண்ணிவிட்டு ஒரு ஓலையை வச்சு கட்டிக்கிடுவோம். ஓலையில் உள்ள வேஸ்ட் ஆனதுலேருந்து இந்த மாதிரி கயிறு மாதிரி கிழிச்சிக்கிடுங்க. இது ஒரு மடிப்பும் போட்டு இது ஒரு சொட்டை மட்டும் போட்டுக்கிட்டால் போதும். எல்லா ஓலையிலையும் மாவை நிரப்பிட்டு பார்க்கலாம். எடுத்து வச்ச ஓலையிலலாம் மாவு நிரப்பி இப்படி ஒவ்வொரு கயிறாக வச்சு கட்டியாச்சு. பாருங்கள், பெரிய பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வேஸ்ட்டான ஓலை, 2 சிரட்டை, ஒரு ஸ்டாண்டு போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி அடுக்கி விட்டுக்கலாம். கொழுக்கட்டையை அடுக்கி விட்டாச்சு. இந்த மாதிரி மூடி, டைட்டான மூடி எடுத்துக்கிடுங்க. இதுக்கு மேலே வெயிட்டான ஒரு கல் வச்சு கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் வேக வச்சிடலாம். கொழுக்கட்டை அரை மணி நேரம் வேக வச்சுருந்தோம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. நல்லா வாசம் சூப்பராக வருது பாருங்கள். நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து ஆற வச்சுக்கலாம். பனை ஓலை கொழுக்கட்டை சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்க்கலாம். இருங்க, பிரிச்சுட்டு பாருங்கள், எவ்வளோ அழகாக நீளமாக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக மெதுவாக இருக்கும். நம்ம வறுத்து செஞ்சதுனால சாஃப்டாக இருக்குது கொழுக்கட்டை. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் பனை ஓலை கிடச்சிதுன்னா நான் சொல்கிற பிரகாரம் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், புஷ்பா குக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.